வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கிழக்கு மேற்கு காற்று குவிதல் காரணமாக தென்கடலோரத்தில் தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. தென் மாவட்டங்களிலும் மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. மேலும் கிழக்கு கடலோர மழை, அதாவது தொடக்கம் மட்டும்தான் இருக்கும், தீவிரம் இருக்காது. டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் நுழையக்கூடிய காற்றும் வடகடலோரத்தில் ஒரு சில இடங்களில் இடிமழை பொழிவை தொடங்கி இருக்கு. ஆனால் அது தொடராது, சிறிது நேரம் நீடிக்கும். அங்கே எழுந்த வெப்பநிலை, அங்கே எழுந்த வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை அப்படியே குளிர்வித்து கொஞ்ச நேரம் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகினோம். பெரும்பாலும் கர்நாடக பகுதியில் தான் இன்றைக்கு கூடுதல் இடிமழை பொழிவை முதல்ல தொடக்கம். பிறகு கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், பிறகு கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள். அதற்கு முன் தற்பொழுது தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இப்போ எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் கடுமையான இடி மின்னலுடன் மழை. திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட இடைப்பட்ட பகுதி, திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடி மாவட்டம் தலைநகர் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது தாழையுத்தூர் மற்றும் இந்த பாளையங்கோட்டை, ஓட்டப்பிடாரம், கயத்தாருக்கு தெற்கே உள்ள பகுதிகள் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கன்னியாகுமரி இடைப்பட்ட மலைப்பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கு. களக்காடு, முண்டந்துறை இந்த பகுதிகளில். அடுத்தபடியாக அதனை ஒட்டியுள்ள கேரள பகுதிகளிலையும் இடிமழை பொழிவு. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கிடுச்சு மழை. ஈரோடு மாவட்டம் கர்நாடக எல்லையோரம் மட்டுமல்ல, நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் மழை தான். கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. மேட்டுப்பாளையம், அவினாசி இந்த பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்க போகுது. மேட்டுப்பாளையம் தொடங்கியிருக்கும். மேட்டுப்பாளையத்திற்கும் கோயம்புத்தூருக்கும் இடையே முதல்ல தொடங்கும்.
அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் கர்நாடக எல்லையோர சரிவு, வடக்கு சரிவு. அடுத்தபடியாக ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம், ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு தொடங்கினோம். அடுத்தது சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்காடு, இந்த மலைப்பகுதிகளில் தான் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. பாருங்க, நல்லா பாருங்க. மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. எங்கெங்கெல்லாம் கர்நாடக எல்லையோர கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், உள்ளே இருக்கக்கூடிய கல்வராயன் மலை, ஏற்கனவே ஒரு மழைப்பொழிவு அதிகம் பெய்திருக்கும் பாப்பிரெட்டிப்பட்டி, ஹாரூர் பகுதிகளில் கல்வராயன் மலையில். அதே போல திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் இடைப்பட்ட பகுதியிலையும் ஊத்தங்கரையை ஒட்டிய பகுதிகளிலையும் மழைப்பொழிவு பெய்திருக்கும். இப்படி மரங்கள் அடர்ந்த மழை இப்போ ஏற்காட்டு பகுதியில் மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கு சேலம் மாவட்டம். அடுத்தபடியாக மேட்டுப்பாளையத்தை ஒட்டியுள்ள மலைப்பகுதிகள், வால்பாறை பகுதி. அடுத்தபடியாக ஒட்டுமொத்த தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதனை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு பெரும்பாலும் கடலோரம் வராது, அப்படியே மேற்கே போய் தான் குவிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் தீவிரம் இருக்கும் இன்றைக்கு மாலையில. இன்றைய மழை வாய்ப்பு எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் இடி மின்னலுடன் முதல்ல கேரள எல்லையோரங்க, அப்புறம் தென் மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், அப்புறம் விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட மேற்கு பகுதி, ஒட்டுமொத்த தேனி மாவட்ட பகுதி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயை ஒதுக்கிவிட்டோ அல்லது அதற்கும் வாய்ப்பு இருக்கு. பாலக்காட்டு கணவாயை ஒட்டிய கணவாயோட வடக்கு தெற்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. கணவாய் பகுதிகளுக்கும் இன்றைக்கு பெய்ய வாய்ப்பு தெரிகிறது. காரணம், கிழக்கு காற்று கொஞ்சம் தென் மாவட்டங்களிலிருந்து வடக்கு நோக்கி வருது. இது அதாவது தூத்துக்குடியில் நுழையக்கூடியது இப்பொழுது தூத்துக்குடி திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதியில் மழைப்பிடிப்பை தொடங்கினாலும் இது தொடர்ந்து வடமேற்கு நோக்கி தள்ளி வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களாகிய தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மழை எங்கே போகணும்னா தென்காசி மாவட்டத்திற்கும், விருதுநகர் மாவட்டத்திற்கும், ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதிக்கும், தேனி மாவட்டத்திற்கும், பிறகு உசிலம்பட்டி, பேரையூர் உள்ளிட்ட மதுரை மாவட்ட தென்கிழக்கு தென்மேற்கு பகுதிக்கு போகும். அடுத்தது கொடைக்கானல் மலைப்பகுதி மறைக்கும்.
மலைப்பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை மானுப்பட்டி, கொடைக்கானல் மலை, அப்படியே வால்பாறை பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய வெப்பக்காற்று, கிழக்கு திசை காற்று, ராமநாதபுரம் மாவட்டத்தில் நுழையக்கூடிய, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நுழையக்கூடிய கிழக்கு திசை காற்று தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட எல்லையோரம் இருக்கக்கூடிய காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், அப்படியே அவினாசி, திருப்பூர் இந்த பகுதிகளுக்கும் கோயமுத்தூர் மாநகரத்திற்கு கூட தெரிகிறது. சூலூர், சுல்தான்பேட்டை, கோயமுத்தூர் மாநகரம், அப்படியே பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தை ஒட்டியுள்ள மேட்டுப்பாளையம் பகுதி, ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்ட பகுதி, ஒட்டுமொத்த நீலகிரி மாவட்ட பகுதி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் மாவட்ட பகுதி. நாமக்கல் மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரு மழை பொழிந்திருக்கும். எங்கன்னா சேலத்தில் தொடங்கி தம்மம்பட்டி பெய்து நாமகிரிப்பேட்டை வரைக்கும் நேற்றைக்கும் மழை, இன்றைக்கும் மழை பெய்திருக்கும். ஏற்கனவே ஒரு மழை மதியம், இன்னொரு மழை பொழிவு இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, ஒட்டுமொத்த ஈரோடு, கரூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே, அதே போல உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே, சமவெளி பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல் கூட ஆங்காங்கே வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி கூட வாய்ப்பு இருக்கு. அப்படியே மதுரை மாவட்டத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. தேனி, மதுரை மாவட்டத்துக்கு மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதிக்கும் தென்மேற்கு பகுதிக்கும், தேனி மாவட்டம், விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதிக்கு வாய்ப்புண்டு. அப்புறம் தேனி மாவட்டம் மற்றும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி மற்றும் கயத்தாறு இந்த பகுதிக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இன்றைக்கு. நாளை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதே போல தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி முன்னேறும். 21, 22, 23ஆம் தேதி கடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது. 24, 25 கடலோரத்துக்கு அவ்வப்பொழுது எட்டும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு. 27க்கு மேல் கண்டிப்பாக கிழக்கு காற்று ஏற, உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு 28, 29, 30 கடலோர மாவட்டங்களுக்கும் மழை தெரியுது. மே மாதம் முதல் வாரத்தில் நல்ல மழையே தெரிகிறது கடலோர மாவட்டம் உட்பட. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு எல்லா நாளும் மழை உண்டுங்க. ஒதுக்கி ஒதுக்கி மழை உண்டு. இன்னும் பாலக்காட்டு கணவாயில் பெய்யல, அதுக்கும் சரியான ஒரு செட்டிங் அமையும். கண்டிப்பாக கிழக்கு காற்றோட வேகம் கூடும் பொழுது கொஞ்சம் தேக்கத்தை ஏற்படுத்தும், நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். அந்த நாள் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு கூட வாய்ப்பு இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு ஒதுக்கினால் அடுத்த மழைப்பொழிவு எப்போ என்று அறிவிக்கிறேன். தொடர்ந்து நாம் வானிலை கூட இணைந்திருப்போம். வானிலை அறிந்து விவசாயம் செய்வோம். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சிங்கப்பூர், மலேசியாவிற்கு இன்றைக்கு கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. சிங்கப்பூருக்கு தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கி 3 மணி நேரத்துக்கு இடி மின்னலுடன் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அது சர்வதேச வானிலை அறிக்கையில் அறிவிக்க இருக்கிறேன். நன்றி.